அமர்ந்திருக்கின்ற சிமாதானத்தை வலது காலால ஒழித்திருக்கின்றாயே.
காலா ஏய்
கேவலம் ஒரு காலோட மூத்தர் விடுற பொம்பளை சிமாதானத்தை வந்து காலால ஒதுக்கிறேன் என்றால் உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்க வேண்டும்.
பொம்பளை பொம்பளை ஏடி ஏய் அடே
அடியே
டேய் பாண்டியா,
அடியே
அட நான் திருடி வந்தேன்.
ஓடி இருப்பா.
நான் திருடனோட பாண்டியா தேவி வந்தேன். அட மரத்தி வந்தேன். அந்த மரவனோட பாண்டியோட தேவி வந்தேன்.
ஏய் ஏய்
டேய் பாண்டியா,
என்ன என்ன என்னடி காரி துப்புறா?
காலோட சோரம் செய்யக்கூடிய ஒரு பெண்ணு வாடா போடா என்று சொல்ற, உன் நாவை துண்டித்து விடுவேன்
ஒட்டச்சினியே.
நான் திருடி வந்தேன், கள்ளி வந்தேன், திருடனோட தேவி வந்தேன், மரத்தி வந்தேன், குரத்தி வந்தேன், நான் மரவனோட தேவி வந்தேன்.
ஜாக்கிரதை. ஆ ஆ ஆ
யாருன்னு தெரியலையாடா?
யாரி
ஆரடி
யாரடா திருடன் திருடன் நீங்க?
யாரடி?
யார திருடன் திருடன் நீங்களோ? அவளோட தேவி வந்திருக்கிறேன்டா. டே பாண்டியா,
ஏய்
அப்படியா?
டே வெக்கம் கட்டவனே, டே மான கட்டவனே,
ஏய்
ஏய் அடியே அடியே அண்ணா
டே சூடு கட்டவனே, டே தொண்டை கட்டவனே,
அடியே, ஏய் கட்டால கட்டுங்கடா.
என் புருஷனை கொண்ட பாவி அவன்டா.
கைவிலக்கு போட்டுங்கடா. இருக்காத. கட்டு சங்கிலியா கைகளையும் கட்டுங்கடா.
கட்டுங்க கட்டுங்க.
டேய் பாண்டியா,
வாரி குதிரை கட்டு சங்கிலியா இவளுக்கு கால் விலங்கு போட்டுங்கடா.
எனக்காடா, டேய் எனக்காடா, வாடா வாடா.
அடியே இப்ப கைகளையும் அடி தான் பிடித்து
டேய்
இவளை கம்பத்தில கட்டுங்கடா.
கட்டி போடவளா.
என்னையாடா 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 வாடா.
அடியா ஆமாடி.
சாமி கேளுங்கள் மகாஜனங்களே, நியாயம் தப்பு எதுன்னு கண்டுபிடிங்க நீங்களே.
ஆமா
நம்ம ஊருக்கு ஊரு பேர் தெரியாதுன்னு ஒருத்தர் வந்து தப்பு பண்ணிட்டா அத பெரிய மனுஷன் என்ன சொல்லுவாங்க, அவனை அடிக்காத பிடிக்காதீங்க, முதல்ல பிடிச்சி அவனை கட்டி போடுங்க, யாரு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு விசாரித்து தண்டனை கொடுக்கலாம்னு நீங்க சொல்றீங்களா சாமி?
ஆமா, அப்புறம் விசாரிக்கணும். ஆமா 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 ஆமா
பெரியவங்க அதான் சொல்றாங்க. சின்ன சின்ன பிள்ளைங்க வேணா கோபத்துல அடிப்பாங்க. நான் ஒரு நாட்டுக்கு ராஜா இல்ல, எது முன்ன பண்ண தெரியாம தண்டனை கொடுக்க கூடாது.
ஆ
அதனால அணைக்கட்டின் சங்கிலியால கைகளை கட்டுங்க, குதிரை கட்டும் சங்கிலியால கால்களை கட்டி கம்பத்துல கட்டி கை விலங்கு பூட்டுங்க.
ஆமா, போட்டுங்க, விசாரிக்கணும்.
யாரு என்ன என்று விசாரித்து தண்டனை தருவோம்.
ஏண்டா டேய் பாண்டியா, கைய கட்டுறீங்களா?
ஆமாடி. ஏய் ஆமா.
ஆமாடி.
ஆனை கட்டு கட்டாலையா?
ஆ ஏய் ஆமாடி.
குதிரை கட்டும் சங்கலையா கைய கட்டுறீங்களா? டேய் பாண்டியா, அட வெக்கம் கட்ட, அட மான கட்டவனே, அட சுங்க கட்ட பாண்டியா, அட ஏன கட்ட பாண்டியா,
என்னடி? ஏய் ஈசா
ஏய்
கட்டு கட்டுங்கிறிய. டேய்
நாங்க எப்படியாப்பட்ட சிங்கம்?
சிங்கமடி கண்ணே
என்னடி
கட்டு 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 கட்டுங்கிறிய, அந்த கட்டுக்கு உண்டான அர்த்தம் தெரியுமாடா பாண்டியா?
என்னடி என்னடி கட்டு? என்னடி கட்டு?
கட்டுக்கு உண்டான அர்த்தம் தெரியுமாடா?
என்னடி?
நீ இன்னைக்கு உன்னை புளியறேன். அட வெத்தலைக்கே கட்டு விட்டே பாண்டியனே ஏடா, அடே பாண்டியனே ஏடா, அட வெள்ளாட கட்டு விட்டே பாண்டியனே ஏடா,
ஏய்
அட வெத்தலைக்கே கட்டு விட்டே பாண்டியனே ஏடா, அடே பாண்டியனே ஏடா, அட வெள்ளாட கட்டு விட்டே பாண்டியனே ஏடா,
ஏய்
அட ஆட்ட கட்டு மாட்ட கட்டு
ஆட்ட கட்டு
மாட்ட கட்டு
ஆட்ட கட்டு மாட்ட கட்டு பாண்டியனே ஏடா, அடே பாண்டியா, அடே ஏடா. அடா அத்தனை சேர்த்தியா பயத்துக்கிட்டு பாண்டியா.
ஏய் மயிர கட்ட வேண்டாம் நாங்க.
ஐயா
ஏய்
டேய் பாண்டியா, டேய் பாண்டியா, டேய் பாண்டியா, டேய் டேய்
என்னடி என்ன சொல்ல? ஏய் கட்டிக்கு பதம் இருக்கின்றதா?
அத்தனைக்கு கட்டு கட்டுங்கிறிய. அந்த கட்டுக்குள்ள பழம் தெரியுமாடா?
ஏய் சத்தம் போடாத.
பொம்பளையா ஆம்பளையா நாங்க பாக்குறோம்.
ஆமா.
ஆம்பளைங்கெல்லாம் தைரியமா இருங்க, நான் சவிச்சு காட்டுறேன்.
மீசிக்காரங்களாம் பாத்துக்கோங்க. இவ்வளவு நாங்களாம் இவ்வளவு பாக்குறோம்.
கட்டுக்கு பழம் இருக்கு, அந்த கட்டுக்கு பழம் தெரியுமாடா?
என்னடி
என்னடி சொல்றி?
வெத்தலைக்கு ஒரு கட்டு உண்டு, வெள்ளாளுக்கு ஒரு கட்டு உண்டு, மத்த ஆட்டக்கட்டு, மாட்டக்கட்டு, ஆட்டக்கட்டு, மாட்டக்கட்டு, மத்ததெல்லாம் சேர்த்தியா மாத்திரை.
கட்டி ஒரு கட்டி.
பாண்டியா கட்டவனே, மானம் கட்டவனே, ஈனம் கட்டவனே, உனக்குலாம் எதுக்குடா முகத்தா மீசா?
பாத்தியா நம்மள மசரு கட்டு அடியே மசரு அடி கட்டுதானே.
வாடா பாண்டியா,
ஏய் ஏண்டி நாங்கள் எப்பேற்பட்டவர்கள் என்பதை அறியாமல் பேசுகிறாயா?
நாங்க யார் தெரியுமா? அடியே நாங்க யார் தெரியுமா? நான் வெள்ளிருக்க தோட்டமாடி நாங்க வேண்டிய பாண்டியாரும்
ஆமா.
டேய் பாண்டியா,
அடிநக்க வெள்ளிருக்காய
ஏய்
அடிநக்க தோட்டமாடி நாங்க வேண்டியமான அடியே பாண்டியாரும் அடினி காலோட.
வேற என்ன வரிசையா? திரும்புடா. இப்படி இருடா, டேய். திரும்புடா. திரும்புடா.
டேய் பாண்டியா,
ஏய் வெள்ளரிக்காய் தோட்டமணி.
ஆமா.
ஒரு வெள்ளரிக்காய் தோட்டத்துல எத்தனை செடி,
எத்தனை செடி,
எத்தனை கொடி, எத்தனை இலை, எத்தனை பிஞ்சு, எத்தனை பூ, எத்தனை காய் இருக்குது, என்ன முடியுமா?
எத்தனை மொக்கு, ஆமா.
முடியாது. அதனால வெள்ளரிக்காய் தோட்டமடி வேண்டியமான பாண்டியர்கள், கத்திரிக்காய் தோட்டமடி நாங்க கணக்கிட்ட பாண்டியர்கள்.
ஆமா.
காலோட மூத்திரம் காலோட சோரம் செய்யற கம்ம நாட்டி பொம்பளை உன்னால என்னடி ஆகும்?
பொம்பளை என்னடி ஆகும்?
அடே வெள்ளரிக்க தோட்டமான வெள்ளாட நான் வருவேன்.
அது
அடே வெள்ளரிக்கா
ஐயா!
அடடி தோட்டமான அட வெள்ளாட பாண்டியா நான் வருவேன்.
ஏய் ஏய் தன்னை தானே தன்னை தானே நன்னே தன்னை தன்னானே தானே தானே நன்னே. ஆதவத்தான கேட்டுக்கிறா
அடே கத்தரிக்க தோட்டமான கையறுவாடா நாமே.
அப்படியா?
அருவாவா?
அட கத்தரிக்க
கவனிச்சுக்க.
அடே தோட்டமாடா
ஏய்
உனக்கு கையறுவா பாண்டியா நானாவே. அடே பாண்டியா,
ஏய் என்ன சொல்றீ?
அடே
என்னடி?
என்னடி?
அடே ஏன கட்டவனே, அடே அடே துப்பு கட்ட பாண்டியா,
ஏய்
என்னடி?
அடே போடா வெக்கம் கட்டவனே,
அடி காலோட சோழஞ்சேரிக்கு ஒரு பெண்ணு.
ஓடி நானே
என்னடி?
அட போடா சுங்க கட்ட பாண்டியா, அட போடா வெக்கம் கட்டவனே.
எப்படி மீ
வெள்ளரிக்காய் தோட்டமா நீ அணினா வெள்ளாடா நான் வருவேன், வெள்ளாடா நான் வருவேன்.
எல்லாரும் வந்து அந்த தோட்டத்தையே
நான் அப்படியே தின்னு அப்படி ஒரு பக்கமா இருந்து மென்னு தின்னு போடுவேன்.
தின்னு போடுது. நாங்க கத்திரிக்காய் தோட்டம்டா.
கையறுவாடா நான் வருவேன்டா கணக்கத்த பாண்டியா.
அதே சண்டாளி.
டே கணக்கத்த பாண்டியா, நீ கத்திரிக்காய் தோட்டம்னா இந்த கண்ணை கையறுவாடா வருவேன்டா.
எப்படி? ஏய் அடி ஊரை சுத்தி வட்டப்பாரு,
சூர்யா சூர்யா வட்டப்பாரு.
அடி வட்டப்பாரு, அடி உன்னால என்ன
ஒரு ஊக்கு வாட்ட போல.
பரிவானம் போலே வக்கி போரி
டேய்
ஏ பக்கி பாரு,
வக்கி போரி,
கையில மாட்டினா மணிப்பையா.
ஏ பக்கி பாரு.
அடி உன்னால என்ன
என்னடி ஆகும் உன்னால?
என்னடா என்னடா
என்னடி? ஏய்
ஊரை சுத்தி வட்டப்பாரு.
காலோடதா காலஞ்செய்யும் அடி கம்ம நாட்டி, அடி கம்ம ஜாதி, பெண் புத்தியோ அடி பின் புத்தியோ ஓடி. இது எப்படி எத்த வருகிறது?
ஏய் என்ன சொல்ற?
கடங்காரமே டாப் கொண்டு போயிடுவோம்.
என்னடா
ஏய், ஊரை சுத்தி இருக்கிற பெரிய வட்டப்பாறை, அந்த வட்டப்பாறை நாங்கடி.
ஏய் நாங்க யார் தெரியுமா? ஆமா,
உன்னால என்ன ஆகும்?
வட்ட பாறை கிட்ட மோதனா என்ன ஆவடியா?
அட வட்டப்பாறை நீயுமாடா சிட்டுளி எட வருவேன்.
அடியே சிடுக்கி சிடுக்கி, அடியே சிடுக்கி.
டேய் அட வட்டப்பாறை பாண்டியா நீயுமாடா சிட்டுளியா பாண்டியா அட வரும்.
மாட்டியா?
அட ஈடகட்ட பாண்டியானே சுககட்ட பாண்டியானே.
ஏய்
அட ஈடகட்ட அட சுககட்ட அட ஈடகட்ட.
ஏய் வாடி.
என்னடி நாங்க 5000 பாண்டிக்கு அதிகார பாண்டியன், 3000 பாண்டிக்கு முதலாள பாண்டவன், தென்னவன் மன்னவன் சேல சோழ 5 தலைமையில் பிறந்தவன் நாங்க.
ஏய் வாடி. ஆமா, முதலான பாண்டிய நாங்க
டேய் வட்டப்பாறை நீயா இருந்தீனா?
வானத்துக்கும் பூமிக்கும்.
டேய் பாண்டியா, டேய் வீணா போனவனே, டேய் வட்டப்பாறை நீயா இருந்தா சிட்டுளியா நான் வருவேன்.
என்னடி? ஏய் ஏய்,
அப்படியே சிடுக்கி சிடுக்கி சிடுக்கி.
இந்த சிட்டுளி என்ன பண்ண தெரியுமாடா பாண்டியா?
என்னடி பண்ணுவ?
சிட்டுளி என்ன பண்ண தெரியுமா?
என்னடி பண்ணுவ?
எவ்வளவு பெரிய மலையா இருந்தாலும் கரைக்கிறது இந்த சின்ன உளிதான். அப்படியே கொடைஞ்சு கொடைஞ்சு துளி போட்டு போய் அப்படியே செதற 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 அடிச்சிரும்டா பாண்டியா.
துளை போட்டு. ஏய் என்னடி?
டேய் வாடா வாடா
அதாவது வானத்திற்கும் பூமிக்கும் சரியாக இருக்கின்ற மக்கி புல்லு போரு.
ஆமா, கணக்கே கிடையாது.
அதுல எத்தனை புல்லு இருக்குன்னு என்ன முடியுமா? ஒரு குறும்பையாட்ட முடிய அறுத்து காத்துல தூவுனா அதுல எத்தனை இருக்கும் முடி? அது போல கணக்கில்லாத பாண்டியர்கள்.
கணக்கு உண்டா? ஆமா.
வட
அட வைக்க போற நீயுமாடா வத்தி குத்தி நானாவ.
ஓ, வத்தி குச்சி அவளை பாவம்.
அட வைக்க போறே பாண்டியா நீயாடா. அட வத்தி குத்தா பாண்டியா நான் வருவேன். பூமிக்கும் வானத்துக்கும் வானம் உயர்ந்து வைக்க போறா இருந்தாலும் சரி, ஆட்டு மயிர அரியரியா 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 கருத்து அடி அடுக்கி வச்சிருந்த வக்கி போற மாதிரி இருந்தாலும் சரி, வக்கி போற நீயா இருந்தா ஒரு பத்தி குச்சி போதும் உனக்கு. நான் அந்த பத்தி குச்சை பத்தி போட்டா பச பச எழுதி சாம்பார் பாண்டியா.
ஓ, பத்தி ஒரே ஒரு குச்சி ஆளா?
ஒரு தீ குச்சி போட்டா எல்லாம் வைக்க எரிஞ்சு போயிடுச்சு.
ஆமாண்டா.
அது மாதிரி நீ எல்லாம் பொம்பளைங்க பாக்குமா?
ஓ, அவங்க பக்கமா எங்க அத்தான் சட்டம் போட்டுட்டு இருக்கிறீங்களா?
அதான் அப்படி சொட்டம் போட்டு இருக்கீங்க. அப்படியா?
ஆமா.
ஏய், இவள் செய்கிற சேட்டைகளை கவனித்தாயா?
ஆ, உண்மைதான்.
ஏய், சிட்டு சாட்டை.
ஏய்
ஏய் ஓடு. செய்யறானே சின்ன கட்டி மதுரையா பொம்மை ஜாதி சிட்டலுக்கு
அவன் தட்டு போடுடா அந்த பக்கம்.
கோலினாலே இவ்வளவு தட்டி நல்லோம் மதுரையா போடுங்கடா.
தட்டு தட்டி ஏறி போகட்டும்.
தட்டி தூக்கி போடணும்.
அட போடா ஈன கட்டவனே, அட போடா மான கட்டவனே, அட போடா துப்பங்கட்ட பாண்டியா.
ஏய் சிட்டு சேட்டை செய்யறா. ஒவ்வொரு சேட்டையும் இவ ஓடுற ஓட்டமும் நடக்கிற நடையும் அவளுடைய பாவனையும் பார்த்தா சின்ன பாக்கி பெரிய சிட்டு இருக்குல்ல, அந்த சிட்டு சேட்டை செய்யறா.
ஆமா ஆமா
சின்ன கெட்ட பொம்மை ஜாதி சிட்டடிக்கும் கோலினால தட்டி இவள இந்த திருவள்ளிப்பட்டியை விட்டு தூக்கி போடணும்.
ஆமா. போடு, தூக்கி ஏறி போகட்டும்.
சிட்டுனா உனக்கு அவ்வளவு கேவலமா போயிடுச்சாடா பாண்டியா?
ஆமாடி,
ஆமாடி ஆமா.
ஏன்டா பாக்கு
பாக்கி பெரிய சிட்டுக்கு என்னடி பயம்?
என்னடி பயம்?
பெரிய சிட்டுனா உனக்கு அவ்வளவு கேவலமா போயிருச்சா?
ஆமா,
ஆமாடி.
கடுகு சிறுசா இருந்தாலும் காரம் காரம்.
போகாது போகாது.
டேய் அந்த சிட்டோட வரலாறு சொல்றேன் கேளுடா துப்பங்கட்ட பாண்டியனை.
என்னடிக்கா சொல்லுடி பா, சொல்றி பாப்பா.
கேளுடா சிட்டோட வரலாறு சொல்றேன் கேளுடா பாண்டியா.
சொல்றி.
ஒரு ஊர்ல ஒரு ஆண் சிட்டும் பெண் சிட்டும் இருந்துச்சு. அந்த ஆண் சிட்டு ஆகப்பட்டது பெண் சிட்டை சேர்ந்து அந்த பெண் சிட்டு ஆகப்பட்டது முட்டையிடும் தருவாயில இருந்துச்சான். முட்டையிடும் தருவாயில இருக்கும் குஞ்சு பறிக்கும் நேரத்துல வந்து பெண் சிட்டுக்கு கூடு இல்ல. அந்த கூடு இல்லாத நேரத்துல அந்த ஆண் சிட்டு சொல்லுதாமா, இந்த ஏரி கரையோர மாட்டு குழாம்பு இருக்கும், அந்த குழாம்புல நான் 2 குச்சள்ளி போடுறேன், அந்த குழாம்புல நீ முட்டையிட்டு குஞ்சு பறி, நீ குஞ்ச பறிக்கிறதுக்குள்ள நான் கோட்டை கட்டி போடணுச்சான்.
ஆமா,
யாரு?
ஆட்சிட்டு.
ஆண் சிட்டு. பெண் சிட்டு ஆண் சிட்டோட வார்த்தையை கேட்டு அந்த மாட்டு காலு குழாம்புல 2 குச்சள்ளி போட்டு அதுல முட்டையிட்டுச்சான்.
நல்லா கவனமா கேளுங்க சாமி.
முட்டையிட்டு அடக்காக்கிற
ஏய்.
சத்தம் போடாதீங்கம்மா.
நேரத்துல இந்த ஆண் சிட்டாகப்பட்டது இந்த பெண் சிட்டுக்கும் இற தேடுறதுக்கு கடல் தாண்டி போயிருச்சு.
திரைக்கடல் ஓடியும் திரவியும் தேடி என்று சொல்லுவார்கள். அதனால ஏழு கடலுக்கு அந்த பக்கம் திருப்பார் கடல் தேடி சென்றது ஆஞ்சிட்டு இறைக்காக.
இறைக்காக போயிட்டு வர நேரத்துல அந்தி சாயுது, பொழுது அஸ்தமனம் ஆயிருச்சு. அந்த அந்தி சாய நேரத்துல அந்த கடல் தாண்டி வரும்போது தண்ணீரை தாமரை பூத்துருந்துச்சு, தண்ணி தாமரை. அந்த தாமரை மேல இதுக்கு மேல பொழுது அஸ்தமனம் ஆயிருச்சு, நம்ம இங்கிருந்து போக முடியாது, இந்த தாமரையில உக்காந்து இருந்துட்டு நம்ம விடுந்த பின்னாடி போலான்னு சொல்லி அந்த தாமரை மேல போய் உட்காந்தா தாமரமாகப்பட்டது மூடிக்கிச்சு.
மூடிக்கொண்டது.
அப்படி மூடணும்ன பொழுது விடிஞ்சது, பூவும் மலர்ந்துச்சு. மலர்ந்த உடனே இந்த ஆண் சிட்டு ஆகப்பட்டது, ஐயோ பெண் சிட்டை நம்ம விட்டுட்டு வந்தோமே, இறைக்காக காத்து கொண்டு இருப்பா.
இறைக்காக காத்து கொண்டிருப்பார்கள். ஆ
இப்ப கூடு கட்டி முட்டையிட்டு வச்சிருக்கிறா.
ஆ
குஞ்சு ரெண்டு குஞ்சு பறிச்சிருக்கிற சமயத்துல நம்ம இறைக்கு என்ன பண்ணுவான்னு அங்கிருந்து ஆண் சிட்டாகப்பட்டது அதிரி பதறி ஓடி வருது.
ஆ ஓடி வருது யாரையும் எடுத்துக்கிட்டு.
இறைய எடுத்துட்டு வந்த உடனே பெண் சிட்டாகப்பட்டது கேக்குது.
ஆ
ஒரு நைட்டு பூரா எங்க இருந்த, எந்த தாசி வீட்டுல இருந்த, எந்த வேசி வீட்டுல இருந்த, எந்த தேவடிய வீட்டுல, ஏன்னா அந்த ஆண் சிட்டாகப்பட்டது அந்த தாமரையில உட்கார்ந்த உடனே அந்த தாமரையில இருக்கக்கூட வர்ணம், அந்த நிறம், அந்த மலரோட மனம் எல்லாம் அந்த ஆண் சிட்டு மேல ஒட்டிக்கிச்சு.
ஆ அடடா. ஆ எந்த தேவடிய கிட்ட போய் படுத்துக்கிட்டு இருந்தேன், இப்படி மஞ்சள் பூசிக்கிட்டு இருந்தாலும் அப்படி மஞ்சள் மஞ்சள் ஆக்குற.
அப்படி வச்சிருந்தானு இப்படி மூஞ்செல்லாம் மஞ்சள் குடிச்சிருக்கிறிய, உடம்பெல்லாம் வாசம் அடிக்குது, எந்த தேவடியா வீட்டுல இருந்த, எந்த தேசி வீட்டுல இருந்த, எந்த வேசி வீட்டுல இருந்தேன்னு பெண் சிட்டாகப்பட்டது ஆண் சிட்டை கேட்க.
ஆ பாருங்க ஐயா, ஐயர்சாமி பாருங்க ஐயா, பாக்கு பெரிய சிட்டுக்கு ஒரு சந்தேகத்தை பாரு.
அவங்க போற சிட்டுக்கு
எங்கேயோ போய் கூத்திய ஹோட்டல்ல இருந்துட்டு தான் வந்திருக்கிறேன், உன் மேல சந்தேகம்னு சொல்லி கேக்குது. ஆ ஆ
அப்படி சொன்ன உடனே பெண்ணே அப்படி எல்லாம் கிடையாது, நான் இறை தேட போனேன், கடல்ல வரும்பொழுது பொழுது அஸ்தமனம் ஆயிருச்சு, தாமரைக்குள்ள இருந்த பூ மூடிக்குச்சு, மலர்ந்த உடனே வீட்டுக்கு வந்துட்டேன், நான் எந்த வேசி வீட்டுக்கு போல தேசி வீட்டுக்கு போலன்னு சொன்னிச்சான்.
ஆ ஆ நம்பலாது.
இந்த பெண் சிட்டாகப்பட்டது நம்பல, நீ எந்த பூவுல போய் உட்காந்து அந்த இடத்துக்கு என்ன கூட்டிட்டு போ அப்படின்னு கேட்டோன்னே அந்த மாதிரி எனக்கு ஆகணும், நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போலான்னு சொல்வது.
ஆ ஆ அதே உனக்கு எப்படி அனுப்பிச்சோம்? அப்படி ஆனா நான் நம்புவேன், இல்லைன்னா இல்ல. ஆ சரி, ரெண்டு பேரும் போயிட்டா குழந்தைங்களுக்கு யார் பாதுகாப்பு?
இந்த ரெண்டு குழந்தைங்களும் என்ன பண்றது, இந்த ரெண்டு குழந்தைங்களுக்கும் உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தா இருந்தாலும் என் உயிரை நான் கொடுக்குறேன்னு பெண் சிட்டு சொன்னிச்சான். அப்படி உயிர் போகாது, அப்படி போனா என் உயிரை நான் கொடுக்கறேன்னு பெண் சிட்டு சொல்லிட்டு ஆண் சிட்டு பெண் சிட்டு கடல் தாண்டி போகுது.
ஆ ஆ ஆ
அதே மாதிரி பூவுல போய் உக்காந்துச்சு, பூ மூடிக்கிச்சு.
ஆ
காலையில பூ மலர்ந்தோடனே மூஞ்செல்லாம் மஞ்சள் ஒட்டி இருந்தது, நறுமணம் வீசுனுச்சு.
ஆ அறியாத புத்தி சந்தேகப்பட்டேன்.
சாமி அறியாத புத்தியில தெரியாத நான் பண்ணிட்டேன், இனிமேல் அப்படி பண்ண மாட்டேன், நம்ம மக்க மருங்கெல்லாம் அங்க ரெண்டு பேர் காத்திருப்பாங்க, வாங்க போலான்னு சொல்லி அறக்க பறக்க ஓடியாந்து பார்க்கும் பொழுது கடவுள் பாக்குறாரு.
ஆ ம் ம் பாக்குபரி சிட்டிக்கு இவ்வளவு ஒரு கர்வமா?
கடவுள் பார்த்து இந்த கேவலம் இந்த இவ்வளவு ஒரு கருவமானு சொல்லி வெள்ளை பெருக்கெடுத்து ஓடி அந்த கால் குழம்பு இருக்கிற குஞ்சு ரெண்டு அடிச்சுட்டு போயிருச்சு.
ஆ கேயாத ராஜ்யத்தில் பெரிய மலை ஏகிவிட்டு கருந்தனி செந்தனி கலந்து வந்து அந்த ஆட்டு குழம்பிலே கூண்டு இருந்ததல்வா, கூண்டையும் குஞ்சையும் சேர்த்து அடிச்சிட்டு போயபடி செய்து விட்டார்.
அடிச்சுட்டு போயிருச்சு. ரெண்டு பேரும் வந்து பார்த்தாங்க, குஞ்சையும் காணா, குழந்தை அடிச்சுட்டு போயிருச்சு அப்படின்னு சொன்னோன்னே, அடி பாவி அறியாத புத்தியால தெரியாத என்ன சந்தேகப்பட்டு பேசி இன்னைக்கு என் குழந்தைங்க ரெண்டும் போயிருச்சுன்னு சொன்னேன், என் பிள்ளைங்க போனா என் உயிரை தரேன்னு சொன்னேன்னு அந்த பெண் சிட்டு ஆகப்பட்டது பிள்ளைங்க போன சோகத்துல பெண் சிட்டு செத்துச்சு.
ம் சந்தேகப்பட்டு ஆ ஆ
பெண் சிட்டு இல்லாம ஆண் சிட்டு இருந்தா நாம என்னத்த உலகத்தை வாழ போறோம்னு ஆண் சிட்டு செத்துச்சு. அப்படி செத்து அடி சிட்டு பலி நாடு பலி பாண்டியனே ஏண்டா, அடே பாண்டியனே ஏண்டா, அடே பாண்டியனே ஏண்டா, இந்த சிட்டு பலி நாடு பலி வெக்க கெட்ட பாண்டியன்.
சிட்டு பலி போனானா உன் பலி வீண் போகாதா?
அப்படி சிட்டு பலி நாலு பலி போனாலும் உன் பலி என் பலி விட்டு போவாதடா பாண்டியா.
அப்படியா? அப்படியா? அடியே செய்யறானா?
நானும் பூமி ஜாதி
ஏய்,
சிட்டடிக்கும் கோலினால தட்டி இவ்வளவு போடுங்கிற
நாய் அடிக்கும் போல தப்பு
பாண்டியா
அடி காலோட சோறு செய்யும் அடி கம்மநாட்டி அடிய பொம்மை ஜாதி.
ஐயா பெஞ்சாதி. அண்ணா, இவளை பார்க்கும்போது எப்படி இருக்குது செயற்கை?
இவன் செய்யற சேட்டை நாய் சேட்டை செய்யறா.
ஆமா ஆமா,
நானும் கெட்ட பொம்மை ஜாதி. நாய் அடிக்கும் கோலினால தட்டி இவளை தென்மதி நகரி விட்டு எடுத்து வீசி விடுங்கள்.
எடுத்து வீசி ஏறி போகட்டும்.
என்னடா சொன்ன?
நாயை சேட்டை செய்யற.
நாயினா உனக்கு நன்றி உள்ள பிராணி, உனக்கு அவ்வளவு கேவலமா போச்சுடா பாண்டியா.
ஆமாடி, பீத்துக்கிற நாய்க்கு என்னடி பலி?
என்னடி போய்
நாய் பலி 6 பலி இருக்குதுடா.
நாய்க்கு ஆறு பலியா?
நாய் பலி 6 பலி இருக்குதுடா. வெக்க கட்ட பாண்டியா.
எப்படி சொல்றே?
ஏய், அந்த நாயோட அந்த நாய் பலியோட பலனை சொல்றேன் கேளு.
சொல்லு.
ஒரு ஊர்ல வேடவன், அந்த வேடை வளர்த்துறத ஒரு வேட்டை நாய், வேட்டை நாய் ஆகப்பட்டது.
வேட்டை நாய்.
அந்த வேடவனாக மட்டும் அந்த ஊர் செட்டியார்கிட்ட 1000 ரூபாய் கடன் வாங்குறான். அந்த 1000 ரூபாய் கடன் வாங்கினது.